Friends, welcome to V T S village family. நான் உங்கள் ஷோம்னா. இன்றைக்கி சேனல் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் சுற்றி இருக்கிற மூலிகை செடியினோட பலன்கள் என்னென்னு சொல்கிற பாருங்கள். ஃபஸ்ட்டு இது வந்து ஆடாதொடை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எதுக்கு ஆடாதொடைன்னு வச்சாங்கன்னா, ஆடு வந்து இதை தொடாதான். ஸோ அதனால தான் இது ஆடாதொடைன்னு வச்சாங்களாம். அந்த காலத்தில் சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகைகளில் இது ரொம்ப முக்கியமான மூலிகைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இது எதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னா, சளி, இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நல்லது. அதுவும் தொண்டைக்கட்டுக்கு ரொம்ப அதிகமாக நம்ம பயன்படுத்தி வந்துட்ருக்கோம். எங்கள் வீட்டில் கண்டிப்பாக பசங்களை சளி பிடிச்சுன்னா அதை கஷாயம் பண்ணி தருவேன், ரொம்ப நல்லது. நீங்களும் அதே போல் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம வந்து கருவேப்பிலை. இந்த செடி வந்து நான் மேரேஜ்க்கு அப்புறம் வச்ச கருவேப்பிலை செடி ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம வெறும் வயிற்றுல தயிரோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முடி உதிர்வது, அப்புறம் வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இது வந்து நம்ம சாம்பார்லேயோ எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலாம். துவையலாக அரைச்சி சாப்பிட்டா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து துளசி. இதை வந்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம மூலிகைகளின் ராணின்னு சொல்லுவோம். துளசி நம்ம மூலிகைகளின் ராணின்னு சொல்லுவோம். இது வந்து இந்த துளசியோட இலைச்சாற்றில் வந்து தேன் இஞ்சி கலந்து சாப்பிட்டோம்னா சளி, இருமல், ஆஸ்துமா வந்து குணமாகும். மன இறுக்கம், நரம்பு கோளாறு எல்லாத்தையும் வந்து போக்கும் தன்மை கொண்டது. ஆக்சுவலி இது வந்து வீட்டுக்கு முன்னாடி வைப்பாங்க. வீட்டு முற்றத்தில் வைக்கும்போது நமக்கு வந்து லட்சுமி கடாட்சம் வரும்னு சொல்லுவாங்க. துளசி ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். மூலிகைகளின் ராணின்னு சொல்லுவாங்க. மன அழுத்தம், நரம்பு கோளாறு எல்லாத்தையும் வந்து சரி செய்யும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து காலையில் எழுந்தோடனே வெறும் வயிற்றுல வந்து அட்லீஸ்ட் ஒரு நாலு துளசியாவது வாயில் போட்டு மென்று சாப்பிட்ருங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து ஓமவல்லி. இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, கற்பூரவல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வந்து சளி இருமலுக்கு ரொம்ப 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 நல்லது. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்துமாவால் ஏற்படும் மூச்சிரைப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப சரி செய்யும். சிறுநீர் சம்மந்தமான நோய்களை சரி செய்யும். இப்போ வந்து நம்ம ஓமவல்லி தழைகளை வந்து தினமும் மென்று சாப்பிட்டு வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப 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 நல்லது. இது வந்து அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முதுமை தோற்றத்தை தடுப்பதோடு பல நோய் பிரச்சனை, சரும நோய்களையும் வந்து தடுக்கும். இப்போ வந்து கற்பூரவள்ளி சாறுடன் வந்து கொஞ்சமாக சுகரு, நல்லெண்ணெய் கலந்து வந்து நெற்றியில் பட்டு போட்டோம்னா தலைவலி தலைவலி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தலைவலி நீங்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து கஷாயமாக வச்சு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சளி இருமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதையும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து வளருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் ஒரு ஒரு மூலிகை செடி தான் உறவுகளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கல்யாண முருங்கை இலை. இதற்கு இன்னொரு பெயர் உண்டு, என்னன்னு கேட்குறீங்களா? முள் முருங்கை இலை. முள் முருங்கை இலை வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினியாக நமக்கு பயன்படுகிறது. இந்த இலையை வந்து கஸ்தூரி மஞ்சளோடு சேர்த்து நம்ம வந்து தினமும் பூசி குளிச்சு வந்தோம்னா தோலில் உள்ள பல பிரச்சனைகள் வந்து நீங்கும். சொறி சிரங்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தோலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கர்ப்பப்பை கோளாறு, தாய்ப்பால் வந்து சுரக்காத தாய்மார்கள்லாம் இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உணவில் ரொம்ப நல்லது. தாய்ப்பால் சுரக்கும், கர்ப்பப்பை கோளாறுகள் உள்ளவங்களும் இதை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, மாதவிடாய் பிரச்சனை எல்லாத்தையும் சரி செய்யும். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு கல்யாண முருங்கை இலையும் வந்து வீட்டில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது வந்து முருங்கை மரம் மாதிரி தான். இது வந்து நம்ம முருங்கை மரம் மாதிரி தான். அழகாக வெட்டி வச்சிட்டோம்னா பொழைச்சிக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக வச்சு நடுங்க. குழந்தைகளுக்கு அடிக்கடி சாப்பாட்டில் செஞ்சு கொடுங்க. சளி, இருமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது முருங்கை இலை. முருங்கை இலைன்னு சொன்னாலே நமக்கு தெரியும் அதில் எவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு. கால்சியம், இரும்பு சத்து, பா சொல்லவே முடியாது. இதுக்கு தான் நம்ம முருங்கையை நட்டோர் வெறுங்கையோடு போவார்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். முருங்கையில் உள்ள பூவாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், இலை எல்லாமே, தண்டு, முருங்கை பிசின் எல்லாமே நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஸோ அதனால தான் முருங்கை நட்டோர் வெறுங்கையோடு போவார்னு சொல்லுவாங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கண்டிப்பாக முருங்கை மரம் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள ஒவ்வொன்றும் நமக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்து. முருங்கை இலையில் வந்து ஹீமோக்ளோபின் அதிகரிக்கும். நம்மளுக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா முருங்கை சூப் கூட வச்சு குடிக்கலாம். இரநூறு லிட்டர் தண்ணியில் வந்துட்டு சீரகத்தூள், மிளகுத்தூள், வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நூறு மில்லி தண்ணீராக வடிகட்டி தினமும் சூப் வச்சு குடித்தோம்னா நம்மளோட ஹீமோக்ளோபினோட லெவல் கண்டிப்பாக அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. குழந்தைகளுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு குழந்தைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை கொடுக்கலாம். நம்ம அடிக்கடி கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு வந்து நீங்கும். இருதய நோய், கல்லீரல் நோய், தோல் நோய், ஜீர சீரண கோளாறு நோய் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வந்து முருங்கை இலையில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு வந்து முருங்கை வந்து கிடச்சிச்சின்னா வாரம் ஒன்று அல்லது டூ டைம்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட முருங்கை சூப்பாவது யூஸ் பண்ணி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் குறைபாடு, முதுமையாக உள்ளவங்க வந்து கால்சியம் குறைபாட்டினால எலும்பு தேய்மானத்தினால ரொம்ப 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 அவதிப்படுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக முருங்கை இலை வந்து ஒரு தீர்வாக அமையும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லிஸ்ட்டில் அடுத்ததாக பார்க்க போகிறது சுண்டைக்காய் செடி. இது வந்து காய்கறிகளே ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, இதுக்கு சுண்டைக்காய் செடின்னு வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுண்டைக்காய் செடியில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து இதில் உள்ள சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகம்னு சொல்லலாம். இரும்பு சத்து, கால்சியம். கர்ப்பிணி பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பூச்சி, வயிற்றில் உள்ள பூச்சிகளை அழிக்கிறதுக்கு சுண்டைக்காய் வந்து கண்டிப்பாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் எடுத்துக்கலாம். முதிய பெரியவர்கள் மு முதல் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, அதாவது முதியவர்கள் எல்லோருமே எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வயிற்றில் உள்ள பூச்சிகளை வந்து இது ரொம்ப ரொம்ப அழிக்கும். அதே போல் நமக்கு வந்து காய்ச்சல் இருக்கும்போது கண்டிப்பாக இதை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த வெள்ளையணுக்கள் வந்து அதிகரித்து காய்ச்சல் வந்து கண்டிப்பாக படிப்படியாக குறைஞ்சிரும். கண்டிப்பாக சுண்டைக்காய் செடி வீட்டில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரத்த வெள்ளையணுக்களோட அளவு அதிகரித்து காய்ச்சல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, இப்போ அலர்ஜினால் ஏற்படும் புண்கள், அது மாதிரி இருக்கிற புண்களை வந்து இது ரொம்ப சரி செய்யும். ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் நம்ம வந்து குழந்தைங்களை வளர்க்காம சின்ன வயசுலேருந்து ஊட்டச்சத்து குறைபாடு கண்டிப்பாக நிறைய குழந்தைங்களுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க இப்போ காலத்தில். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து சுண்டைக்காயை வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்னா ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாமல் அவங்கள நம்ம பார்த்துக்கலாம். சுண்டைக்காய் செடியை வந்து நெய்யில் வந்து வறுத்து வச்சுக்கிட்டு வாரத்தில் வந்து டூ டைம்ஸ் அல்லது த்ரீ டைம்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா மூலம், மூலச்சூடு, மூலத்தால் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு இதெல்லாம் வந்து நம்மளால் தடுக்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சுண்டைக்காய் கிடைக்கலனா கூட நாட்டு மருந்து கடையில் சுண்டைக்காய் சூரணம்னு கிடைக்கும். அதையாவது அட்லீஸ்ட் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள் வைக்க சுண்டைக்காய் வந்து ரொம்ப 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 உதவியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டை சுற்றி மூலிகை செடி மட்டும் இல்லைங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்ல காய்கறிகள், நல்ல எந்த ஒரு ரசாயன கழிவுகள் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இயற்கையான முறையில் செடி கொடி காய்கறிகள் வச்சு சாப்பிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நோயை வந்து தடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உறவுகளே. நான் சொல்கிற எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.